அந்த வாதி, அதாவது தகுதி உள்ள நிலையை அழைக்கும் அழைப்பதற்கு, அதாவது இப்போ நம்முடைய நிலைமை வந்து உதாரணம் சொல்றேன் அல்லவா, அரசே என்று அழைக்க வேண்டும், ஆனால் தந்தை என்று அழைத்து விட்டார்.
ஹாரி.
அப்ப அவர் தப்பு செஞ்சா அது தப்பு இல்லை. அதுபோலதான் நாம் தப்பு செஞ்சா தப்பு இல்லைங்கிற உரிமையை நமக்கு தருகிறார். கடவுளை தந்தை என்று அழைப்பது தவறு, ஆனால் கத்தோலிக்கர் அழைத்தால் அது தவறில்லை. ஏன் அப்படி? அதான் தெரிஞ்சுக்கணும் நீங்க. Only Jesus could cross that threshold of the divine holiness. அதுங்க நான் இப்போ தான் சொன்னேன், இயேசுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. இப்போ எப்படி வந்து சார்லஸ் மன்னர் முன்பு தந்தையே அழைக்க இன்னொரு பையன் அவனுக்கெல்லாம் உரிமை இருக்கிறதோ, அதுபோல் நம் தந்தையாகிய கடவுளுக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து.
இந்த ஹாரிக்கு
இவர் ஒருவர் தான் இந்த த்ரெஷோல்டை தாண்டி செல்ல, கிராஸ் த த்ரெஷோ த்ரெஷோல்ட்னா அந்த நெருக்கடி நிலை, நெருக்கடி நிலை செய்யக்கூடாது என்ற ஒரு நெருக்கடி நிலை. ஆனால் மீறி போனால் தவறில்லை. யாரு? இயேசு போனால் தவறில்லை. மற்றவர்கள் அப்படி செய்தால் அது தவறு. தந்தைக்கு, அதாவது கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர்கள் கொடுக்கவில்லை என்றாகிவிடும். அவர்களெல்லாம் தந்தை என்று அழைத்தார். ஆனால் நாம் அழைத்தால் யார்? நாம the Eucharistic assembly in the Roman Catholic Church. இதுல அதனாலதான் அவர் பூசை முடிஞ்சோடனே நம்மளுக்கு அந்த அந்த முடிகிற நிறைவு நேரத்துல அந்த ரைட்டை கொடுக்குறார். அந்த குருவானவர் சொல்கிறார், ஆ இப்ப நீங்க வந்து உரிமையோட அந்த ஜெபத்தை சொல்லுங்க அப்படின்னு அதுக்கு ஒரு அழைப்பு. ஏன்? Because, ஏனென்றால் நீங்க இப்பொழுது you have cross that threshold of the divine holiness. நாமும் இயேசுவை போன்று அந்த த்ரெஷோல்டை கடந்து விட்டோம். அந்த புனித நிலை கடவுளிடத்தில் சென்று, பிரசன்ன வார்த்தையை சொல்றாங்க, அது மாதிரி கடவுளிடத்தில் சென்று அவரை தந்தை என்று அழைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் இந்த உடன்படிக்கை செய்திருக்க வேண்டும். அதான் யூக்கரிஸ்டிக் அசம்பிளி. இப்போ நீங்க உடன்படிக்கையெல்லாம் செஞ்சிட்டீங்க, இனிமே நீங்கள் வந்து கடவுளை தந்தை என்று அழைக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் அந்த invitation to say to pray to our heavenly Father with filial boldness அப்படின்னு சொல்றாரு அல்லவா? அந்த பிரச்சனை இங்கே வருகிறது. For when he had made purification for sins, he brought us into the Father's presence. சொன்னல பிரசன்னம்னு. Here am I and the children God has given me. பாருங்க, Hebrew first chapter third verse, second chapter thirteenth verse இதை சொல்கிறது. Here am I and the children God has given me அப்படின்னு இயேசு சொல்றார். For when he had made purifications for sins, நம்முடைய பாவத்தை துடைத்து விட்டார் அப்படின்னு வச்சுங்க. இப்ப இந்த பாவத்தை துடைத்து விட்டாருன்னொன்னே எல்லாரும் எந்த பாவத்துக்கு போவாங்கன்னா, மனித சட்டத்தை மீறிய பாவம், அதை துடைச்சிட்டாருன்னு நினைச்சுவாங்க. அதெல்லாம் இங்க பிரச்சனை இல்லை. இங்க எது பிரச்சனைனா அந்த உடன்படிக்கை. உடன்படிக்கை செய்யாதவரை நாமெல்லாம் கடவுளின் உறவை பெறாதவர்கள். உடன்படிக்கை செய்யாதவரை நாமெல்லாம் கடவுளின் உறவை பெறாதவர்கள். அந்த கடவுளின் உறவை பெறாதவர்கள் எல்லாம் தான் அந்த பாவம் என்ற அழுக்கில் இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவோடு நாம் இந்த திருப்பலியில் பங்கெடுத்ததும் என்ன நிலைமை வருகிறது என்றால், He had made purification for sins அப்படிங்கிற அந்த நிலைமை இருக்கிறது அல்லவா? அந்த நற்கருணை ஆண்டவர் நம் பாவங்களை கழுவி விட்டார். எப்படி? உடன்படிக்கை மூலமாக நாம் நேரடி உறவுக்காரராக மாறிவிடுகிறோம். ஹாரி சார்லஸும் போல அப்படி வச்சுங்க. மற்றவர்களும் அந்த உறவு பெறாதவர்கள், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த உறவு நிலையில் இல்லை. ஆனால் சார்லஸ் மன்னரும் இளவரசர் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த உறவில் இருக்கிறார். மற்றவர்கள் யாராவது உடன்படிக்கை செய்திருந்தால் அவர்களுக்கும் அந்த உறவு கிடைத்திருக்கும், அந்த உரிமை கிடைத்திருக்கும். ஆனால் அங்கே யாரும் செய்ததில்லை, இங்கே செய்கிறார்கள். இந்த குடும்பத்தில் இந்த அரசர் முன்பு நாம் உடன்படிக்கை செய்துவிட்டால் அவரை ஆண்டவரை சபையில் ஆண்டவர் என்று அழைப்பதற்கு பதிலாக தந்தையே என்று அழைத்தால் அது தவறில்லை என்ற நிலைப்பாடு நமக்கு கிடைத்து விடுகிறது. அதான் சொல்றார், Here I am and the children God has given me. அப்ப அந்த சில்ட்ரனுக்கு அந்த உரிமை இருக்கிறது. எதுக்கு? கடவுளுடைய பிரசன்னத்தில் சென்று அவரை தந்தை என்று அழைக்க. அதை நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக பார்க்குறேன், டைம் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. Our awareness of our status as slaves, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்லேவ்ஸ் அப்படின்னா அடிமைகள் உவமை பார்த்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நாமெல்லாம் ஆக்சுவலாக ஸ்லேவ்ஸ். இப்போ சொன்ன ஒரு சபை, அந்த சபையில அந்த இப்போ சார்லஸ் இளவரசர் மற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, மற்றவர்களெல்லாம் அடிமைகள் என்று இருந்து அந்த அடிமைகள் அரசரை பார்த்து தந்தை என்று அழைக்க முடியாது. அது போன்ற ஒரு நிலைப்பாட்டு தான் நாம் இருக்கிறோம். அதான் status as our status is as slaves. அதான் அந்த our awareness of our status, our awareness of our status as slaves would make us sink into the ground and our earthly condition would dissolve its dust. If the authority of our Father himself and the Spirit of his Son had not impelled us to this cry. பாருங்க, எவ்வளோ இல்லை, சுருக்கமாக சொல்லிடுறேன். இது நான் சொன்னதுதான் சுருக்கமாக அதில் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு நிலைப்பாடை நமக்கு தந்தையும் மகனும் கொடுக்கவில்லை என்றால் நம்ம உண்மை நிலையான அடிமை நிலையை வைத்து இதை கணக்கு போட்டால் நாம் ஒன்றுமில்லா நிலைக்கு போய்விடுவோம். எப்ப தந்தைன்னு அழைச்சா இப்பதான் மற்றவங்களுக்கு உள்ளது. மற்ற கிறிஸ்தவ சபைகளாக இருந்தாலும் சரி, மற்ற மதங்களாக இருந்தாலும் சரி, அவர் என்று தந்தையை தந்தையை தந்தையன்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து அடிமைகள் அந்த அரசரை பார்த்து தந்தையே என்று பொய் சொல்வதாக போன்ற ஒரு நிலைப்பாடு வரும். அதற்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் இங்கே இயேசு நம்மை அனுமதித்ததால் நமக்கு அந்த நிலைப்பாடு இல்லை அப்படின்னு அங்கே சொல்றார். Abba Father, when would a mortal dare call God Father? புரியுதா? மார்டல்னா நம்மெல்லாம் இறந்து போகிற நிலையில் இருக்கக்கூடிய நாம் கடவுளை ஃபாதர்னு கூப்பிட துணிச்சல் இருக்குமா? If man's innermost being were not animated by power from on high. இது அதான் கடவுளிடத்திலிருந்து நமக்கு அதிகாரம் கிடைக்கவில்லை என்றால் இந்த மாதிரி அழைக்க நமக்கு துணிச்சல் வராது, வரக்கூடாது அப்படின்னு C C C ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு சொல்கிறது. அடுத்து C C C எழுபத்தெட்டுக்கு போவோம்.